ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. மிதுன ராசிக்கு குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து வருகின்ற ஒரு 4 ஆண்டுகள், ஏன் 5 ஆண்டுகள் கூட சொல்லலாம், அவர் துலாம் ராசிக்கு போகிற வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ ராசியில் இருக்கிறாரு, ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. வருகிற அக்டோபர் 18ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு போய் நல்ல பலன்களை கொடுக்குறாரு, உச்சம் அடைகிறாரு. ராசிக்கு 7, 10 கூடியவன் 2ஆம் இடத்துல உச்சம் அடைவது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், திருமணமானவர்களுக்கு திருமணம் நடக்கும், திருமண உறவு நல்ல விதமாக இருக்கும், திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும், தொழில் நல்லபடியாக இருக்கும், தொழில் அதிர்ஷ்டம் இருக்கும். 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதாவது எப்படின்னா 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம்னா திருமண உறவில் கொஞ்சம் கணவன் மனைவி வேலை விஷயமாக தொழில் விஷயமாக கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் லாபம் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்துக்கு லாபம் இருக்கும். அப்படி தூர தேசத்தில் இல்லை தூர இடத்துக்கு போய் குடும்பத்துக்கு பணத்தை நல்லா அனுப்பிவிடுவாங்க, சம்பாதிச்சு நல்லா பணத்தை அனுப்பிவிடுவாங்க. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சொந்த பந்த இணக்கம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நிறைய பலன்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். கம்ச யோகம்னு ஒரு யோகம் வந்து 2ஆம் இடத்துல வருது. தீபாவளி முன்னிட்டு நல்ல ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை வந்து நமக்கு 20ஆம் தேதி கிட்ட வருதுன்னு நினைக்கிறேன். 20ஆம் தேதி தான் தீபாவளி, சரியா? அதுக்கு முன்னாடி குரு வந்து மிதுன ராசிக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தீபாவளி போனஸ்ன்னு எடுத்துக்கலாம். ரைட்டு. அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து ராசிக்கு வக்கரமாகி வருவார். அப்புறம் வக்கர நிவர்த்தாகி முன்னோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அவர் வந்து அடுத்து பயிற்சி கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 இடத்துல பயிற்சி ஆகும்போதும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து வருகின்ற ஒரு 5 வருடத்துக்கு குரு நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம்தான். 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ராசிக்கு வந்து 6, 8, 10ஆம் இடத்தை பார்ப்பார். நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? உத்தியோகத்தில் கொடி கட்டி பறப்பீங்க. மிதுன ராசியில் உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் நல்லா கொடி கட்டி பறப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 8ஆம் இடத்தை பார்க்குறது தூரதேச அமைப்புக்கு அடிப்படுவார். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வாராக்கடன் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம், LIC பணம், இப்படி பணங்கள் வரும். நிலுவை பணமும் வரும். கொடுத்த கடன் திரும்பி வரும். இப்படி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்தை தான் சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. சனி பகவானை பார்க்குறாரு. ராசிக்கு 8, 9 கூட பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம், தேகாரிக்கம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. 8ஆம் இடம் தூரதேசத்தை அமைக்கும். சரிதான வெளிநாடு வெளிமாநிலத்தில் போகிறவங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். கை நிறைய பணம் சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்பிவிடுவீங்க. தந்தை வழியில் ஒரு சிறப்பு இருக்கும். தந்தை வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். பங்காளிகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ குரு 2ஆம் இடத்துக்கு வருது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புனர்பூச 4ஆம் பாதத்தில் எடுக்கிறாரு.
அந்நேரம் வந்து வர்க்கோத்தம் ஆவார். சரியாக? புனர்பூச 4ஆம் பாதத்தில் எடுத்து வர்க்கோத்தம் ஆகிறது மிகச்சிறப்பாக தான் இருக்குது. ஸோ கூட்டு கழித்து எப்படி பார்த்தாலும் சரி, குரு வந்து மிதுன ராசிக்கு அடுத்து வருகின்ற அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு 50 நாளுக்கு அளவரிய பலன்களை கொடுக்குறாரு. அதுக்கடுத்து வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி அவர் அடுத்த பயிற்சி ஆனாலுமே ஒரு 5 வருடங்களுக்கு 2030 வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். துலாம் ராசியை விட்டு அவர் வெளியே போகணும். விருச்சிகத்து போகும்போது தான் சில பலன்களை மாற்றி கொடுப்பார். ஏன்னா 6ல் குரு இருக்கக்கூடாது. அது விருச்சிகம் வந்து மிதுனத்துக்கு ஆகாத வீடு, செவ்வாயோட வீடு. அங்கே போய் குரு உட்காந்தாருன்னா நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ 2030 வரைக்கும் 2026, 27, 28, 29, 2030 குரு பயிற்சி தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ 2029 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 4-4.5 வருஷத்துக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 5 வருஷம்னு சொல்கிறேன். ஓகே நேர்களே, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா பலன்கள் நல்லா தான் இருக்குது. சரியா? மிதுன ராசிக்கு வந்து அடுத்த வருகின்ற காலங்கள் பலன்கள் நல்லா இருக்குது. ஜனன ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ ஜனன ஜாதகத்தில் நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மேச லக்கணமோ ரிஷப லக்கணமோ மிதுன லக்கணமோ ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கண ராசிக்கு வந்து அவர் 2, 5, 7, 9, 11 இருந்தாருன்னு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? உங்கள் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இருந்தாருன்னா 50% பலன்களை கொடுப்பாரு. லக்கணத்துக்கு இருந்தாருன்னா 100% பலன்களை கொடுப்பாரு. அதுபோக வந்து லக்கணத்துக்கும் ராசிக்கும் இருப்பார். சரியா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து மீன லக்கணம் மிதுன ராசி, 2ஆம் இடத்துல இருக்கிறார் கடகத்தில், லக்கணத்துக்கு 5ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம். இந்த மாதிரி அமைப்பில் அவர் வருவார். சரியா? இந்த காம்பினேஷனில் வருவார். லக்கணத்துக்கும் ராசிக்கும் 2, 5, 7, 9, 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன் நான். இப்போ வந்து நீங்கள் வந்து விருச்சிக லக்கணம் மிதுன ராசி, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருப்பார், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருப்பார். சரியா? இது ஒரு சஷ்டாச அமைப்பாக இருந்தாலுமே ராசிக்கு லக்கணத்துக்குமே ஆனால் குரு நல்ல பலன்களை கொடுப்பார். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதை நீங்களே போட்டு பார்த்துக்கலாம். சரியா? லக்கணம் ராசிக்கு வந்து குரு வந்து 2, 5, 7, 9, 11 வந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு தசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நடக்கும். இந்த குரு தசை நடக்கிறவங்களுக்கு அடுத்த வரையும் 4 வருடத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். குரு தசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, புதன் புத்தி, இந்த 4 புத்தி நல்லாயிருக்கும். குரு தசையில் சனி புத்தி மத்தியம பலனை கொடுக்கும். குரு தசையில் கேது புத்தி நல்லா இருக்காது, ராகு புத்தி நல்லா இருக்காது, சுக்கிர புத்தி நிபந்தனைக்கு உட்பட்டு தான் இருக்கும். ஸோ இந்த குரு திசை ராகு புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி நடக்கிறவங்கலாம் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். சரியா நேர்களே? யாரை சார் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குரு திசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்க கிருஷ்ண பெருமானை கும்பிடணும், கிருஷ்ணனுடைய மந்திரத்தை சொல்லணும். குரு திசை புதன் புத்தி நடக்கிறவங்க கோதானம் பண்ணணும், பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும், புதன்கிழமை தோறும் பசுமாட்டுக்கு பச்சரிசி பாசிப்பருப்பு சாதம் கொடுக்கணும். குரு திசை கேது புத்தி நடக்கிறவங்க வந்து விநாயகர் பெருமானை கும்பிடணும், யானைக்கு வந்து தீனி கொடுக்கணும். விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போடணும். அதாவது சிவன் கோயிலில் இருக்கிற விநாயகரை கும்பிடணும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் இருக்கிற விநாயகருக்கு வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு விளக்கு போட்டுட்டு சிவபெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு திசை ராகுபுத்தி நடக்கிறவங்க ராமேஸ்வரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. குரு திசை ராகுபுத்தி நடக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு ராமநாத சாமியும் பர்வதவர்த்தி அம்மனையும் கும்பிட்டு வந்துருங்க. ஸோ இந்த குரு திசையில் இந்த புத்தி நடக்கிறவங்களாம் இந்த வழிபாடை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதுபோக குரு திசை நடக்கிறவங்க வந்து ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வரணும், சித்தர் சமாதிக்கு போயிட்டு வரணும், மடாலயங்கள், தியான கூடம், யோகா இது மாதிரி காரியங்களை பண்ணணும், தியானம் பண்ணணும். சரியா? அதுபோக வந்து கூட்டு பிரார்த்தனையில் நிறைய கலந்துக்கணும். கூட்டு பிரார்த்தனை நிறைய நடக்கும். சிவராத்திரி பூஜை, அதுபோக மற்ற பூஜைகள், தீபாராதனைகள், பிரார்த்தனை கூட்டங்கள் இதில் சேர்ந்துக்கணும். தியானம் யோகா பண்ணணும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கூட்டத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். கூட்ட நெரிசல்களை போகாதீங்க தயவு செய்து யாருமே. இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிட்ட கடமைப்பட்டுக்கிறேன். கூட்ட நெரிசலில் போய் சிக்கிக்காதீங்க, ஒரு ப்ரைவசியாக போங்க. சரியா? அது உங்களுக்கே தெரியும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சித்தர்களுடைய படத்தை வச்சு கும்பிடலாம். 18 சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தரில் ஏதோ ஒரு சித்தர் வச்சு கும்பிடலாம் குரு திசை நடக்கிறவங்க. அதுபோக வந்து சனி திசையில் குரு புத்தி நடக்கிறவங்க, புதன் திசையில் குரு புத்தி நடக்கிறவங்க, கேது திசையில் குரு புத்தி நடக்கிறவங்க, சுக்கிர திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களும் சித்தர் வழிபாடு பண்ணலாம். சரியா? சித்தர் படம் உங்களுக்கு எந்த சித்தர் பிடிச்சிருக்கிறாரோ அந்த சித்தரை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். மிதுன ராசிக்குன்னு இது சித்தர் இருக்காரா சார் அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா நான் வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன் நான். சரியா? மிதுன ராசிக்குன்னு சித்தர் வழிபாடு எதுவும் இருக்கா சார் அப்படின்னு எதுவும் ஐடென்டிஃபிகேஷன் இல்லை. வேத ஜோதிடத்தில் எங்கேயும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. சரியா? மற்ற தெய்வங்கள்ல இருக்குது, ஆனால் சித்தர் வழிபாடு மிதுன ராசிக்குன்னு எதுவும் கிடையாது. ஆனால் கொங்கணவாய் சித்தரை கும்பிடலாம். ஏன்னா அவர் திருப்பதியில் வந்து அவருடைய இது இருக்குது, சமாதி இருக்குது. கொங்கணவாய் சித்தர் வந்து திருப்பதி சம்மந்தப்பட்டவர் தான். மிதுன ராசி வந்து பெருமாளுடைய அம்சம்தான், புதனுடைய வீடு தான். அதனால் கொங்கணவாய் சித்தரை கும்பிட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரியா? இது நான் என்னுடைய ஒரு கெஸ்ஸில் சொல்கிறேன், அவ்வளோதான். இது ரிலேட்டடாக சொல்கிறேன், உங்கள் ராசிநாதன் புதனுக்கு ரிலேட்டடாக சொல்கிறேன். நீங்கள் அவரையும் கும்பிடலாம். ஏதோ ஒரு சித்தரை கும்பிடலாம். இந்த சித்தரை தான் கும்பிடணும் கிடையாது. 18 சித்தரில் ஏதோ ஒரு சித்தரை கும்பிடலாம். கொங்கணவாய் சித்தரை கும்பிட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் இமேஜை வேணால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். வேண்டியவர்கள் என்கிட்ட கேட்கலாம். 8807457629 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இமேஜ் அனுப்புங்க சார்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். அதுபோக பலன்கள் எப்படி சார் இருக்குன்னா, இந்த குரு பகவான் அடுத்து வருகின்ற ஒரு 5 வருடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வளப்பெரிய பலன்களை கொடுப்பார். சரியா? மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? சூப்பராக இருக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தகப்பன் வழியில் நல்ல சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனுடைய இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். புகழ் அந்தஸ்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். தொட்ட காரியம் நல்லா இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல உறவு இருக்கும். பிள்ளைகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் நல்ல விதமாக இருப்பாங்க. பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் பெருமைப்படுவீங்க. அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆளே நல்லா இருப்பீங்க. சரியா? சிறப்பாக இருப்பீங்க. ஆள் ரொம்ப ராஜா மாதிரி இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். சரியா நேயர்களே? கொடுத்து வைத்தவர்களாக இருப்பீங்க. மன நிறைவோடு இருப்பீங்க. சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யத்தையும் குரு பகவான் வந்து கடகலக்கணத்தில் மிதுன ராசி கடகலக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல பலன்களை கொடுப்பாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். குறிப்பாக பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, நிதி நிலைமையில் இருக்கிறவங்க, வருவாய் சம்மந்தப்பட்ட வேலையில் பேங்கில் வேலை பார்க்குறவங்க, அந்த சம்மந்தப்பட்ட அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, தனியார் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். அடுத்து வந்து சிம்ம லக்கணம், அரசு நல்லாயிருக்கும். அரசியல் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்குது. அரசாங்க ஆலோசனையில் இருக்கிறவங்க, மந்திரிக்கு பிஏவாக இருக்கிறவங்களும் மிக நல்லா பார்க்கப்படுகிறது. தனியார் உத்தியத்தில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பீங்க. சரியான நேரத்தில் தனியார் உத்தியத்தில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், தகப்பனுடைய சொத்துக்கள் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததுன்னு சொன்ன மாதிரி குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். லாட்ரி சீட்டில் யோகம் இருக்கும். சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு லாட்ரி சீட்டில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். லாட்ரி சீட் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்க நல்லாயிருக்கும். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து சகல லட்சுமி கடாட்சியம் இருக்கும். அஷ்டலட்சுமி நவநிதியும் கூடியே இருக்கும். விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சஷ்டாசமாக இருந்தாலுமே குரு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? அவர் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். அக்கம் பக்கத்தில் அனுசரித்து போவீங்க. அதுபோல் அஞ்சல் துறை, கொரியர் சர்வீஸு, இப்படி கடித போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ஷன், அப்புறம் வந்து இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். தகவல் தொழில்நுட்பம், இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நன்றாகவும் இருக்கிறது, மிகச்சிறப்பாகவும் இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்லாயிருக்கும். குழந்தை பித்திர பாக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வேண்டி இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனுசு லக்கணம், தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். எதிர்பார்த்தா பணம் வரும், திடீர் பணம் வரும். மற்றவங்க பணம் கைக்கு வரும். மற்றவங்க யாராச்சும் உயிரெழுதி வைப்பாங்க. அந்த உயிரெழுதிக்கிற பணம் வந்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அதனால் சந்தோஷப்படுவீங்க. குறிப்பாக மனை வழியில் கிடைக்கும். மனைவி வழி குடும்பத்தின் மூலியமாக கிடைக்கும். சரியா? மனை வழி மாமனார் மாமியார் இவங்க யாராச்சும் திடீர்னு உங்களுக்கு உயிர் எழுதி வைப்பாங்க. இல்லைன்னா அவங்களோட சொத்து பத்து உங்களுக்கு கிடைக்கிறது மிக நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மீன லக்கணம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். எல்லாமே சேர்ந்து வரும். சரியா? நல்லா சாமி கும்பிடுவீங்க, கோயில் திருப்பணி பண்ணுவீங்க, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும். பிள்ளையோட திருமணம், வேலைவாய்ப்பு, அவங்களோட தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். பேர குழந்தைகளால் பெருமைப்படுவீங்க. மிகச்சிறப்பாக இருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும். குடும்பத்தில் தாய் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. ஸோ மிதுன ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு குரு பகவானை வந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பார். நம்பர் 1 ப்ரியாரிட்டி டு இந்த 6 லக்கணம். இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பர் 1 ப்ரியாரிட்டி. அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, ரிஷப லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். காரிய வெற்றி கொடுப்பார், முனப்பை கொடுப்பார், ஒரு சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி உறவில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். சரியா? கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு வந்து கூடுதல் நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் பங்கு சேர்ந்தே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து தாப்பனார் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். பாகப்பிரிவினை குடும்பத்தில் நடந்தாலுமே நல்ல சொத்துக்கள் கிடைக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை எது இருந்தாலுமே நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகும். லாபமும் இருக்கும். மூத்த சகோதர வழியில் லாபம் இருக்கும். சரியா? ஸோ குடும்பம், குடும்பத்தில் வந்து இணக்கம் இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், அதனால் லாபம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது ரிஷப லக்கணத்திற்கு பிறந்தவங்களுக்கும். மிதுன லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு உத்தியோகம் நல்லாயிருக்கும், உத்தியோகத்து போகிறவங்க நல்லாயிருக்கும், உத்தியோகம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். குறிப்பாக இராணுவத்துறை, காவல்துறை, சீருடை பணியில் இருக்கிறவங்களுக்கு சீருடை பணி வேலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வேலை நல்லபடியாக கிடைக்கும். அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடல் கடந்து போனவங்க, வெளிநாட்டு போனவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். அதுபோக நீர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, தண்ணி கேன் போடுறவங்க, வாட்டர் சப்ளையில் இருக்கிறவங்க, வாட்டர் போர்டில் இருக்கிறவங்க, கடல் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க, உப்பளத்தில் வேலை பார்க்குறவங்க, உப்பு தயாரிக்கிறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்க, துறைமுகம் சம்மந்தப்பட்டவங்க, ஹார்பர், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். நீர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காய்கறி வேலை அதையும் சொல்லலாம். சரியா, தாவரம், காய்கறிகள் இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இந்த சம்மந்தப்பட்ட வேலை தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கொடுக்கும். சரியா, LIC பணம் கிடைக்கும், இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும். இதனால் நல்லா சந்தோஷப்படுவீங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா, தொழிலை வந்து நல்ல ஒரு புரட்சி பண்ணுவீங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், வட்டி கடை வச்சிருக்கிறவங்க, பேங்கராக இருக்கிறவங்க, நகைக்கடை அடமானம் வைக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ குரு பகவான் வந்து அடுத்து வருகின்ற ஒரு 5 வருடத்துக்கு லக்கண ரீதியாக இந்தந்த பலங்கள்லாம் கொடுக்குறாரு. கன்னியா லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்னா, கன்னியா லக்கணத்துக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும், மகாலட்சுமி யோகம் இருக்கும். சரியா நேரில் லாபம் நல்லபடியாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவே சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோக அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரி, அதிர்ஷ்டம் இருக்கும், லாட்டரி சீட்டு யோகமும் இருக்கும். கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக லாட்டரி சீட்டு யோகம் இருக்கும். சரியா, 5 11ஆம் இடங்கள் வலுப்புறதுனால கண்டிப்பாக லாட்டரி சீட்டு யோகம் இருக்கும். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. சரியா, கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது, மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு பிரச்சனை இருந்துச்சு, மனைவி விட்டு பிரிஞ்சிருந்தேன், கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிரிஞ்சு இருந்தோம், ஒன்றும் சேரலை, இப்படி கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகின்ற நாட்களில் வந்து அக்டோபர் 18க்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துலா லக்கணம், துலா லக்கணத்தை எப்படி சார் இருக்குது? தொழில் நல்லாயிருக்கும், தொழிலை புரட்சி பண்ணுவீங்க. கலைத்துறை, சினிமாத்துறை மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பியூட்டி பார்லர், வாசனை திரவியங்கள், கண்கவர் பொருட்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கடை வச்சிருக்கிறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். இஎல்சி நாடகம், ஆடல் பாடல் நல்லாயிருக்கும். மேக்கப் போடுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். காய்கறி கடை வச்சிருக்கிறவங்க, பழக்கடை, ஜூஸ் கடை வச்சிருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிக நன்றாகவும் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் வருமானம் இருக்கும். சரியா, குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிச்சுக்கிடுவீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், பூரிப்பு இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பேச்சு மிக சிறப்பாக இருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பின்னணி பாடல்கள், திரைப்பட கலைஞர்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான பலன்களை குரு பகவான் வந்து துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களுக்கு மிகச்சிறப்பாக கொடுப்பாரு. இது எஃபெக்டிவாக எவ்வளோ நாள் சார் கிடைக்கும் அப்படின்னா, அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் எஃபெக்டிவாக கொடுப்பாரு. ஒரு 50 நாட்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு, நல்லாவும் பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தை துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பார்த்துக்கணும். ஏன்னா துலாமுக்கும் குருக்கும் பிடிக்காது. துலாமுடைய அறிவிக்கப்பட்ட எதிரி குரு, அதனால் உடல்நலத்தை கெடுப்பார். உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி, நீர் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கிறவங்க கவனமாக பார்த்துக்கணும். சரியா, நீரிழிவு நோய் தான் முக்கியம். சர்க்கரை, டயபெட்டிக், கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு இணக்கம் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் அனுசரித்து போவீங்க. வெளிவட்டார தொடர்பு நல்லாயிருக்கும். மக்கள் நல பணி நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகள் நல்லாயிருக்கும். இன்டகிரேஷன் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் ஒருங்கிணைஞ்சு போவீங்க. மிகச்சிறப்பாக இருக்கும். லாபம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் லாபம் இருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும். காரிய அனுகூலம் இருக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? அண்ணன் தம்பி சேர்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். நல்லாவும் பார்க்கப்படுகிறது. ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். அக்கம் பக்கம் சொந்த பந்தத்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்லா இருப்பீங்க. ஆள் வந்து தேஜாஜாக இருப்பீங்க. மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. சரி, முகத்தில் ஒரு பூரிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கும்பலக்கணம். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? தொழில் நல்லாயிருக்கும். சரியா? தொழில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் வந்து கொடிக்கட்டி படுப்பீங்க. அடுத்த லெவலுக்கு தொழிலை கொண்டு போகலாம். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? குறிப்பாக IT department, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸு, வருமான வரி, பேங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுபோல் தனியாரில் பேங்க் வச்சிருக்கிறவங்க, வட்டி கடை, நகை கடை வச்சிருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, சீட்டு போடுறவங்க, பண்டு சீட்டு போடுறவங்க, ஏழை சீட்டு போடுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த ஏழை சீட்டு போடுறவங்க, வட்டிக்கு போடுறவங்ககிட்டலாம் பணம் ரொட்டேஷனில் இருக்கும். ஏன்னா பணம் ரொட்டேஷனில் இருக்கிறவங்க தான் இந்த வேலை பார்ப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இனிமேல் அடுத்து வரைய நாளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி எடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா மிகச்சிறப்பான பார்க்கப்படுகிறது. ஸோ இன்னும் அடுத்த 5 வருடத்துக்கு வந்து குரு வந்து ஒரு நல்ல பலங்களை வந்து மிதுன ராசி கொடுக்குறாரு. இடையில ஒரு 50 நாளுக்கு நல்ல பலங்களை கொடுக்குறாரு. ஓகே நேயர்களே, நான் அனைத்து லக்கணத்துக்குமே சொல்லிட்டேன் நான். சரியா? 12 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்குமே ஒரு பிரிலிமினரியான சில பலங்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்த ஆதிபத்திய விசேஷத்தைப்படி எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, குடும்பத்தில் வந்து நல்லா இருப்பீங்க. கையில் பணப்புழக்கம் இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருப்பீங்க. +2 படிக்கிற வரைக்கும் மாணவர்களுக்கு நல்லா படிப்பு வரும். படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவீங்க. படிப்பில் நல்லா படிப்பீங்க. அதுபோக பேச்சில் ஒரு நியாயம் இருக்கும், நிதானம் இருக்கும். பேசி பிழைக்கிறவங்க நல்லா இருக்கும். வக்கீல் தொழில் பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இளைய சகோதர விஷயத்தில் சில செலவு இருக்கும். தம்பி தங்கச்சி விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். அவங்களுடைய வேலை விஷயமாக, சரியா, அவங்க படிப்பு விஷயமாக சில செலவுகளை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஸோ இளைய சகோதர தம்பி தங்கை விஷயத்தில் சில செலவுகளை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். சில விரயம் இருக்கும். அதுபோக வந்து தாயார் விஷயத்தில் நல்லாயிருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தாய் விஷயத்தில் நல்லாயிருக்கும். தாய் மாமனோட ஆதரவு இருக்கும். தாய் வழி சீதனம் கிடைக்கும். தாய் வழி உதவு இருக்கும். அதுபோக பில்டிங் கான்ட்ராக்டு, வீடு கட்டி வைக்கிறவங்க, வீட்டு புரோக்கர், இப்படி கட்டட சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? விவசாயம், தோட்டம், துறவு இவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். சரியா நேரில்? அதனால் ஆள் சுகப்படுவீங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும். பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு, கட்டடம் கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சிருக்கிறவங்களுக்கும் மிக நல்லாயிருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் நல்லா தொழில் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள், மிதுனராசி நேயர்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு எத்தனை வயசு இருக்கோ அது தெரியாது. வயதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய இது இருக்கும். என்ன இருக்கும்?
செயல்பாடு இருக்கும், சிறப்பாக இருப்பாங்க. அதனால் பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் எதனாச்சும் வியாபாரம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வீட்டில் ஒருத்தர் மிதுன ராசிக்காரர் இருக்கிறார், 60 வயசு ஆச்சு, மகனுக்கு வந்து 25-30 வயசு ஆகுது, மகனுக்கு ஒரு தொழில் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் வரும். அடுத்து வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபரு, இது மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும். சரியா? ப்ரொமோஷன் இது மாதிரி காரியத்தில் புகழ் அந்தஸ்து போடுவீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்கள் பெர்ஃபார்மை பார்த்து எல்லாருமே பாராட்டுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஆனால் சில நேரத்தில் சில பேருக்கு பிரிவு இருக்கும். ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போனவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ கணவன் மனைவி உறவுல மிதுன ராசினியர்கள் கவனமாக இருக்கணும். சந்தோஷமாக இருந்தீங்கன்னா பிரிஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனையில் சந்தோஷமாக இருப்பீங்க, வருத்தப்படுவீங்க. குரு நல்ல நிலைமையில் இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் குரு ராசிக்கோ லக்கணத்துக்கோ ராகு கூட சேரக்கூடாது. அதேமாதிரி அவர் வந்து சூரியன் கூட சேரக்கூடாது. அதுபோக வந்து அவர் வந்து சனி பார்வைக்கு வரக்கூடாது. சனி பகவான் கூட சேர்ந்து இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. சரியா? அது ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து குருவுக்கு அடுத்து கேது வராரு. இப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாலுமே குருவுக்கு அடுத்து கேது இருக்கிறது வந்து தொழிலில் சில பிரச்சனை இருக்கும் அப்படிம்பாங்க. சரியா? ஏன்னா கேது வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு வந்து ரெண்டாம் இடத்துல வராரு, கேது மூணாம் இடத்துல இருக்கிறாரு. சில பேருக்கு சில அரசு விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்க விஷயத்தில் சில குளறுபடி நடக்கும். அதனால் மிதுன ராசியில் அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக அரசாங்கத்தில் வருமானத்துறையில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட்டு, இது ஒரு இந்த நியூஸாக தான் சொல்கிறேன் நான், இடைச்சொருளாக தான் சொல்கிறேன். நம்ம பாயிண்ட் படி வரும்போது பார்த்தோம்னா கணவன் மனைவி ஒருவரை கொஞ்சம் அந்த குரு சரியில்லாதவர்கள், குரு ராகு கூட சேர்ந்தவங்க, குரு வந்து கேது கூட சேர்ந்தவர், குரு சூரியன் கூட சேர்ந்த அஸ்தமனம் ஆயிட்டார், குரு வக்கரம் ஆயிட்டார், குரு நல்ல நிலைமையில இல்லை. சரியா? அவர் வந்து பாவ தொடர்பு பட்டிருக்கிறாரு, நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை வரும், ஈகோ பிரச்சனை, சில கான்ட்ரவர்சிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களாம் இந்த சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும். வியாழக்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், இல்லைன்னா சாண்டல் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும். குருவுடைய கலரை ரெப்ரசன்ட் பண்ணணும். அடிக்குதூர சிவன் கோயிலுக்கு போய்ட்டு தட்சிணாமூர்த்திக்கு வழக்கு போட்டு வரணும். தட்சிணாமூர்த்தி சன்னிதானத்தில் மஞ்சள் பொடியை வாங்கி கொட்டணும். ஒரு 5 ரூபா பாக்கெட்டோ 10 ரூபா பாக்கெட்டோ வாங்கி கொட்டலாம். மஞ்சள் கலர் பூவை வாங்கி அவர் சாத்தலாம், செவ்வந்தி பூவை வாங்கி சாத்தலாம், மஞ்சள் கலர் வஸ்திரம் வாங்கி சாத்தலாம், கொண்டக்கடை மாடலை போடலாம். ஸோ அதனால் சில பேருக்கு வந்து இந்த பலன்கள் வரத்தான் செய்யும். சரியா? அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து கணவன் மனைவி விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பரிகாரம் வழிபாடெல்லாம் பண்ணுங்க. யார் யாருக்கு எந்தெந்த உறவில் எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கோ அவங்கள நான் சொல்லிடுவேன். சரியா? புது வழிபாடு ஏற்கனவே சொல்லிட்டேன், சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடுன்னு. சில பேருக்கு கொஞ்சம் குருசியலாக இருக்கும். சில குறிப்பிட்ட விஷயத்தில் உறவு முறையில் குருசியலாக இருந்துச்சுன்னா அவங்க அந்த வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி உத்தியோகத்தை சொல்லியாச்சு, தொழிலை சொல்லியாச்சு. சரியா நேர்களே?
அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா? தொழிலில் வந்து அதிர்ஷ்டம் இருக்கும். தொழில் பண்ணிங்கன்னா அதில் அதிர்ஷ்டம் இருக்கும், லக்கு இருக்கும். அதனால் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாயார் விஷயத்தில் நல்லாயிருக்கும், அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அதுபோக வந்து தம்பி தங்கை விஷயத்திலும் சில செலவுகள் வரும். சரியா நேர்களே? தம்பி தங்கை விஷயத்திலும் உடன் பிறந்த செலவு விஷயத்தில் வரும். சில பேர் அவர்களை விட்டு பிரிஞ்சு கூட இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட பலன்கள்லாம் குரு பகவான் கொடுப்பார். அவர் வந்து புனர்பூச 4ஆம் பாதம் தான் எடுக்கிறாரு. அதிசாரம் எடுத்து அவர் பயிற்சியாகி வந்தாலுமே இது குரு பயிற்சி கூட சொல்லிக்கலாம் இதை. ஏன்னா அவர் ராசி மாறுறாரு. மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரம் வேகமாக நகல்றாரு. அதிசாரம்ங்கிறது என்ன? அதினா வேகம்னு அர்த்தம். அதிசாரம், சாரம்னா என்ன? நட்சத்திர சாரம் மாறுறாரு. அதிசாரம் எடுத்து புனர்பூசம் 3ஆம் பாதத்துலேருந்து 4ஆம் பாதத்துக்கு போய் அங்கே வந்து 5/12/2025 வரைக்கும் இருக்கிறாரு. சரியா? அதுக்கடுத்து வந்து அவர் வக்கரம் மாறாரு. வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி ராசிக்கே வருகிறார். ஸோ இப்படி சில நிலைப்பாட்டில் அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறார். சரியா நேரில்? வக்கரம் வந்து ஐப்பசி 25ஆம் தேதி வக்கரம் மாறாரு. 11/11/2025. வக்கர நிவர்த்தி வந்து தை 27 10/2/2026. வக்கர நிவர்த்தி வந்து உங்கள் ராசியில் தான் எடுக்கிறாரு. மிதுன ராசிக்கு வந்துடுவார். வக்கரமாகி மிதுனத்துக்கு வந்து மிதுனத்தில் வக்கர நிவர்த்தி எடுத்துட்டு மதுரையுடைய நேர்கதியில் பயணம் பண்ணுவார். ஸோ ஒரு வக்கரத்தில் ராசியில் வக்கரம் எடுக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். சரியா நேரில்? ராசியில் வக்கரம் எடுக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் புனர்பூச நட்சத்திரத்தை தான் வக்கரம் எடுக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரத்தில் வக்கரம் எடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். தான் சொந்த சாரத்தில் எடுக்கிறாரு. அதனால் என்ன, உங்கள் ராசிக்கு 7 10 குடைவன் வந்து ராசியில் வக்கரம் எடுக்கிறதுனால கணவன் விஷயத்தில் கொஞ்சம், கணவன் தொழில் விஷயத்தில் கொஞ்சம் இது இருக்கும். சரியா? கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஈவனாக இருக்காது. சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பிரிவு இருக்கும், அலைச்சல் இருக்கும், தொழில் அலைச்சல் இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அவர் வக்கரம் ஆனதுக்கு பின்னாடி தான். சரியா? வக்கரம் வந்து ஐப்பசி 25 தான். 11/11/2025 நவம்பர் 11ஆம் தேதிக்கு மேலே. ஓகே, நான் நவம்பர் 11க்கு அந்நேரம் வீடியோ போடுறேன். இன்றைக்கி தேதி 2/10 தானே, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. அப்பப்போ வீடியோ போடுவேன், ரிவைஸ் பண்ணுவேன். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு சிறந்தாலும் தான் நன்றி, கோடானா கோடி நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ் நியூவர்ஸ் அனைவருக்குமே நன்றி. ஸோ குரு பகவான் எப்படி இருந்தாலும் சரி, ராசியில் இருக்கக்கூடாது. ராசியில் ஜென்மத்தில் குரு இருந்தாருன்னா அது அந்தளவுக்கு நல்ல இல்லைம்பாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிறது நல்லதான். இடைப்பட்ட ஒரு 50 நாட்களில் நல்லா இருப்பீங்க. அம்ச யோகம்ங்கிற கோடீஸ்வர யோகம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. குருக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. குருவுக்கு வந்து அடுத்து 8ஆம் இடத்துக்கு ராகு போவார். சரியா? குருவுக்கு 2 8 ராகு கேதுகள் இருக்குது. வந்து கொஞ்சம் பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு பண்ணிக்கணும். சரியா? விநாயகர் வழிபாடும் அம்மன் வழிபாடு பண்ணிக்கணும். ஏன்னா குருவுக்கு 2 8 பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. பொதுவாக அது யார் கட்டத்தில் இருந்தாலும் சரி, ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, குருவுக்கு 2 8 வந்து பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இயற்கை சுபர் குரு, இயற்கை சுபருக்கு வந்து பாவகிரகங்கள் வந்து உபசேன சாணத்தில் இருந்துச்சுன்னா யோகத்தை கொடுக்கும். ஸோ 2 8 இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும், விநாயகர் வழிபாடு அப்பயுமே பண்ணணும். விநாயகர் வழிபாடு வீட்டிலே பண்ணலாம். மிதுன ராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறார், தூய்முக விநாயகர் நினைக்கிறேன். அந்த விநாயகர் படத்தையும் நான் கேட்குறவங்க அனுப்புகிறேன் நான். அந்த விநாயகரை வச்சு கும்பிடுங்க. சரியா? அந்த விநாயகர் படத்தையும் நீங்கள் வச்சு ஃப்ரேம் பண்ணி கும்பிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து சித்தர் படம், விநாயகர் படத்தை நான் அனுப்புகிறேன். அந்த படத்தை வச்சு நீங்கள் கும்பிடலாம். எல்லாமே என்கிட்ட இருக்குது.
சரியா? வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அனுப்புகிறேன். அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி வீட்டில் வச்சு கும்பிடுங்க. மிதுன ராசிக்குள்ளே விநாயகர், அந்த விநாயகரை வாழ்நாள் முழுக்க கும்பிட்டீங்கன்னா சிறப்பு. சரியா? கேதுவினோட அனுக்கிரம் உங்களுக்கு கேதுவுடைய அனுக்கிரம் கிடைக்கும். கேதுவுடைய கெடுபலங்கள் குறையும். ஏன்னா கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு இருக்காங்க. கேது வந்து இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார், பரவாயில்ல. அடுத்து 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார், குடும்ப பிரச்சனையை கொடுப்பார், குடும்பத்தில் சில பிரச்சனை கொடுப்பார். அடுத்த கேது பயிற்சி நல்லா இருக்காது, கடக கேதுவாக இருப்பார். கடக கேதுவாக இருக்கிறது ஒரு வைக்கு நல்லதான். ஏன்னா கடகம் ஒரு நீர் ராசி, அங்கே ஒரு சர்ப்பகரம் இருக்கலாம். இருந்தாலுமே 2ஆம் இடங்கிறது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ விநாயகர் வழிபாடு இப்போயே நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குருவுக்கு அடுத்து 2, 8 ராகு கேதுகளை வர்றதுனால விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. மாதம் ஒரு பௌர்ணமியை வந்து காளியம்மனை கும்பிடுங்க. காளியம்மன் அல்லது துர்க்கையம்மனை கும்பிடுங்க. சின்ன சின்ன வழிபாடு தான் பண்ணியிருக்கேன். அங்கே போங்க இங்கே போங்க, அந்த செலவு பண்ணுங்க இந்த செலவு பண்ணுங்கலாம் சொல்லலை. இதெல்லாம் நீங்கள் நேர்த்தியாக பண்ணிட்டீங்கன்னா அட் பர்சன்ட் நிம்மதியாக இருக்கலாம். வர்ற பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். வாழ்த்துக்கள் நேயர்களே. வாட்டர் மேபி இன்னும் அடுத்த வருகின்ற 5 வருடத்துக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பார். 2030 வரைக்கும் குருவுடைய தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பயிற்சி, அடுத்து வருகின்ற பயிற்சியெல்லாம் மிதுன ராசிக்கு ஒரு முன்னேற்றமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா தான் இருக்குது. எது தகவல்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஜனநாஜா செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பரை அணுகுங்க. எல்லோரும் வாய்ஸ் கால்லாம் கொடுக்குறீங்க, வாய்ஸ் கால்லாம் கொடுக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. சரியா? அதுதான் எனக்கு சிறப்பாக இருக்கும். எல்லா நேரம் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், டயல் பண்ண வேண்டாம். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ். நிறைய பேர் வாய்ஸ் கால் கொடுக்குறாங்க. வாய்ஸ் கால்லாம் நெட்டில் கொடுக்காதீங்க, எல்லா நேரம் எடுக்க முடியாது. சரியா? எனக்கு நான் வந்து உங்களுக்கு உதவுன்னு இருக்கிறேன். நான் உங்களுக்கு உதவுறது வந்து எனக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் உதவணும், அவ்வளோதான். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நேரம் நான் ஃபோன் எடுக்க முடியாது. ஒரு 40 நிமிஷம் 30 நிமிஷம் பேசுவேன் நான் ஒரு வீடியோவுக்கு. அந்நேரம் வந்து மற்ற கால் அட்டன் பண்ண முடியாது. அதேமாதிரி மற்றவங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அந்நேரம் அட்டன் பண்ண முடியாது. பூஜை புனஸ்காரத்தில் இருக்கும்போது அட்டன் பண்ண முடியாது. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் பார்ப்பேன் நான். அது ரெக்கார்டாக இருக்கும். வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ். இது நிறைய பேருக்கு விவரம் தெரிய மாட்டேங்கி, சாமானியப்பட்ட மக்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. ஏன்னா இன்றைக்கி சாமானியப்பட்ட மக்களை தான் பிரச்சனையில் மாற்றிக்கிறாங்க. சரியா நேயர்களே? அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. கூட்டம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. கூட்டத்திலலாம் ரொம்ப இது பண்ணாதீங்க. நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ சமீபத்தில் நடந்த பிரச்சனைகள்லாம் கூட்டத்தினால சில பிரச்சனைகள்லாம் தமிழ்நாட்டில் நிறைய நடந்திருக்கு. அதனால் கொஞ்சம் விலகியே இருங்க. சரியா? விலகியே இருக்கிறது நல்லதான். தனித்துவமாக இருங்க, கொஞ்சம் ஐசோலேட்டடாக இருங்க, ப்ரைவசியாக இருங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையும் கொடுப்பார். குரு பகவான் தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன் குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குரு பகவான் ஹம்ச யோகத்தில் திருவாதிரை மிருகசிரிசம் புனர்பூச நட்சத்திர நேயர்களுக்கு கோடான கோடி பணங்களை கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.